அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா மகாநதி சீரியல். அதில் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் முக்கியமாக வந்து இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட விஜய் காவேரி இன்றைக்கி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து விஜய் வந்து நம்ம நைட்டு நம்ம வந்து காவேரியை வந்து மாமி கிட்ட வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு பாருங்க மாமி அப்படின்னு சொன்னதுனால காவேரி கோவிச்சுக்குருவாடா, நீ அந்த மாதிரியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னார். அதை வந்து நம்ம சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார் விஜய். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து காவேரிக்கு தெரியும் என்ன அப்படின்னா, நர்மதா ஏஜ் அட்டன் பண்ணுது. அதை வந்து நம்ம விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி காவேரிக்கு ஏன் தோணலை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. காவேரி சொல்லியிருக்கலாம். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி கடைக்கு <clears throat> பேசிட்டு நான் லவ், நானும் பொண்ணு எங்கள் அம்மாவை பொண்ணு பார்க்க சொல்லி மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சும்மா கூட இப்போ ஆல்ரெடி சொன்னதவே கூட சொல்லிவிட்டு விஜய் கிட்ட வந்து பேசலாம். நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நர்மதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லலை, எதுக்கு அந்த இடத்துல மாமி மூலியமாக வந்து அவருக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நிச்சயமாக அதில் ஏதாவது ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அதுதான் காவேரிக்கே தெரியாமல் அவர் சஸ்பென்ஸாக வர்றாரு அப்படின்னாலுமே எனக்கு தோணுச்சு காவேரி வந்து சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் விஜயோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு நினச்சேன் நான். அந்த இடத்துல அவர் வந்து ஹாப்பியாக இருப்பார், பயங்கர ஹாப்பியாக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் நம்மளோட காவேரி வந்து சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு காலையில் சீரியல் பார்த்த பிறகு எனக்கு ஒரே யோசனையாக இருந்தது. என்ன ஏன் காவேரி சொல்லலை? காவேரி சொல்லியிருந்தால் விஜயோட ரியாக்ஷன் ஹாப்பினஸ்ஸு வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து நானே வந்து யோசித்தேன், சரி மாமி மூலியமாக தெரிஞ்சால் இந்த ஆட்டம் பாட்டம், இந்த செய்முறை, இந்த அதாவது சீர்வரிசை இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து காவேரி வந்து வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. காவேரி மூலியமாக தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணணும் காவேரி, ஏது பண்ணணும் காவேரி அப்படின்னு கேட்குறதுக்கு அவர் காவேரி கிட்ட தான் கேட்பார். காவேரி சொல்லியிருந்தா மாமி மூலியமாக தெரிஞ்சதுனால தான் இந்த கிஃப்ட்டு, இந்த சீர்வரிசையெல்லாம் கொண்டு வர முடியுமோ அப்படின்னு, அதனால தான் மாமி மூலியமாக வந்து விஜய்க்கு தெரிய வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன் மறுபடியும். இருந்தாலும் எனக்கு வந்து காவேரி சொல்லியிருந்தா விஜயோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு தோணுச்சு. ஆனால் காவேரி சொல்லலை. ஏன் காவேரி சொல்லலை அப்படின்னு எனக்கு கேட்கணுன்னு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, மாமி மூலியமாக வந்து விஜய் தெரிஞ்சுக்கிட்டாலுமே நல்லபடியாக சீர் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. சீரை சிறப்போ சீரு சிறப்புமாக செஞ்சு சீர் அதாவது செம்மையாக வந்து சம்பவத்தை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அது நல்ல விஷயந்தான். அது நம்மளோட சாரதா எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும், மறுபடியும் நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். காவேரி சொல்லியிருந்தா விஜய் காவேரி அந்த இடத்துல என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கணுன்னு நினச்சேன். அது முடியல, பரவாயில்ல. அடுத்தடுத்து வேறு மாதிரி எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ட்ராக்கு செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சாரி மக்களை, எனக்கு சளி பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் ஆச்சு. விடவே மாட்டேங்குது, பேசவே முடியல. பேசிகிட்டு இருக்கும்போதே தொண்டை கரகரன்னு ஆயிடுது. இதுக்கு என்ன மருந்து சாப்பிட்றேன்னே தெரில. உண்மையாக சொல்கிறேன், சளி போகவே மாட்டேங்குது. கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால் வந்து பேசவே முடிய மாட்டேங்குது. அப்பப்போ தொண்டை வந்து அப்படியே கரகரன்னு ஆயிடுது. நானும் விடாமல் மருந்து சாப்பிட்டு தான் இருக்கேன். அதனால் ஒன்றும் பண்ண முடியல. சரிங்க மக்களே. ஆனால் இது அதனால தான் காவேரி ஏன் சொல்லலை அப்படின்றது எனக்கு டவுட்டாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ பண்ணலான்னு நினச்சேன். உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?